அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா தேனி மாவட்டம் தேனி தேனியிலிருந்து சரியாக இருபத்தி மூணாவது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு அறுபது ஏக்கர் தென்னந்தோப்பை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கேட்டிருக்கீங்க, ஐம்பது ஏக்கர் தென்னந்தோப்பு இருந்தால் அப்லோட் பண்ணுங்கள், அறுபது ஏக்கர் தென்னந்தோப்பு இருந்தால் அப்லோட் பண்ணுங்கன்னு. இது நல்ல ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு நாட்டு மரமும் ஹைப்ரேட்டும் கலந்து வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்துக்கிட்டு இந்த தோப்பில் வந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. தார் ரோட்லேருந்து சரியாக ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் மண் பாதையில் இந்த தோட்டம் வந்துக்கிட்டு அறுபது ஏக்கர் ஃபுல் காம்பவுண்ட் போட்டு மிகப்பெரிய தண்ணீர் தொட்டி, போரு, ஃப்ரீ சர்வீஸு, வீடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அருமையாகவே அமைஞ்சிருக்குங்க இந்த தென்னந்தோப்பு. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதாவது முப்பத்தி எட்டு லட்ச ரூபான்றது முடிவான விலை அல்ல. இந்த விலையிலிருந்து நன்றாகவே உங்களுக்கு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். நீங்கள் பார்க்கும்போது தெரியும், தண்ணி எடுத்து தண்ணியை வந்துக்கிட்டு குளித்து குழி வெட்டி அதில் வந்து பார்த்திங்கன்னா தார்பாயை போட்டு இதுலேயும் தண்ணி நிப்பி இதன் மூலியமாக சொட்டு நீர் பாசனமாக இந்த மரங்களுக்கு பூராமே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசன வசதியோடு வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறாங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நாற்பது நாளைக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அதாவது என்ன சொல்கிறது, ரெண்டு லட்சத்துலேருந்து நாலு லட்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு இந்த தோட்டத்தோட ஓனரும் இந்த தோட்டத்தை வந்துக்கிட்டு பாதுகாக்கிறவரும் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. முப்பத்தெட்டு லட்ச ரூபான்றது முடிவான விலை இல்லை. அந்த விலையிலேருந்து ஒரே செட்டில்மெண்ட் அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரலாம். சரிங்களா? இல்லை அக்ரிமெண்ட் போட்டு பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு நல்லாவே குறைச்சி பேசி உங்களுக்கு வாங்கி தரப்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்தை பற்றினதான விவரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.